Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான இந்த Ramzan Special Biriyani. இன்றைக்கி நேற்று வந்து 3 கிலோ அரிசி 3 கிலோ கறி வச்சு பிரியாணி செஞ்சோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது அளவுகள்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இந்த மாதிரி அடுப்பு பெரிய அடுப்பு தாங்க இன்றைக்கி வச்சு செய்ய போகிறோம். இது வந்து பிரியாணி சட்டி எடுத்திருக்கேங்க. இது வந்து 4 கிலோ அரிசி வச்சு செய்கிற அளவுக்கு பாத்திரம் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி 3 கிலோ தான் செய்ய போகிறேன். எதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கிளறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும், நல்லா பெரட்டி விடும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாத்திரம் சூடு ஏறிடுச்சு, பிரியாணி சட்டி சூடு ஏறிடுச்சு. அதில் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய் இந்த மாதிரி ஒரு டம்ளர், அதாவது 1 கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளர், நான் அதாவது 200 mlங்க. நீங்கள் தாராளமாக 250 ml சேர்த்திக்கலாம். நான் வந்து 3 டம்ளர், அதாவது 600 ml, ஒரு டம்ளர்னால் 200 ml, 3 tumbler 600 ml சேர்த்திருக்கேன். கடலெண்ணெய் 3 டம்ளர் சேர்த்திட்டு, இது வந்து நெய்ங்க. நெய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா எண்ணெயை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நெய் வந்து நான் ஒரு டம்ளர் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா சூடேறி வரட்டுங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு வந்து 250 ml எண்ணெய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது வந்து நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்திக்கலாங்க. 3 கிலோக்கு உண்டான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதாவது ஒரு 7-8 ஏலக்காய், ஒரு 7-8 பட்டை, ஒரு 10-12 கிராம்பு இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் வந்து 3 கிலோவுக்கு 1.25 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதாவது 400 கிராம் வெங்காயம், 1 கிலோவுக்கு 400 கிராமு. அதாவது நான் 1.25 கிலோ 250 கிராம், ஒரு ஒன்று 200 போடணும். நான் ஒரு 50 கிராம் சேர்த்தியே நான் எடுத்துக்கிட்டேன் வெங்காயம். 1 கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயத்தை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இது 3 கிலோவுக்கு உண்டான அளவு சொல்கிறேன். இப்போ உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேங்க. கல் உப்பு எதுக்காகனா வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வதங்கி வரும், அதுக்காக தான். நல்லா வெங்காயம் வந்து செவக்காக வதங்கணுங்க, நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவ செவன்னு வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரணுங்க. இப்போ வந்து அதாவது பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு பேஸ்ட்டுன்னு அளவுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் 325 கிராம் எடுத்திருக்கேன் பூண்டு பேஸ்ட்டு. அதாவது 3 கிலோக்கு உண்டான அளவு தாங்க சொல்லிகிட்ருக்கேன். பூண்டு சேர்த்து ஒரு 10 நிமிஷம், அதாவது 10 செகண்ட் போல் நல்லா வறுத்து விடுங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
நீங்கள் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பூண்டு வந்து எப்போவுமே கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக தான் செய்வேன் சிக்கனை பொறுத்த வரைக்கும். இது வந்து இஞ்சி பேஸ்ட்டுங்க. இஞ்சி பேஸ்ட் வந்து நான் 300 கிராம் சேர்த்திருக்கேன். இஞ்சி வந்து இப்போது பழைய இஞ்சின்னா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும், புது இஞ்சியும் கொஞ்சம் எரிச்சல் கொடுக்கும். பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாங்க. பழைய இஞ்சி புது இஞ்சின்ற கணக்கு இருக்குது. நான் வந்து இது எங்கள் வீட்டில் இருந்தது பழைய இஞ்சி தான், அதனால் பிரச்சனை இல்லை. நான் 300 கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு நான் அதிகமாக சேர்த்திருக்கேன். இப்போ தக்காளியை பார்த்தீங்கன்னா, தக்காளியை பொறுத்த வரைக்கும் இது நான் 3 கிலோவுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் பழமாக ஒரு 12 பழம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. 1 கிலோவுக்கு 4 பழம், பெருசாக இருந்தால் 4 பழம் போதுங்க. நான் வந்து இது 3 கிலோவுக்கு உண்டான அளவு சொல்கிறேன். நல்லா 12 பழம் பெருசாக இருக்கிறதா எடுத்து நல்லா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து 1/2 லிட்டர் தாராளமாக சேர்த்திக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா அந்த மசாலா கலந்து வரணுங்க. நல்லா கலக்கி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு ஆள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு குயிக்காக சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் பிரியாணி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துவிட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு. இது காரம் நல்லா உரைக்குன்றதுனால நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. மீதி 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் கறியில் சேர்த்து நான் பெரட்டி ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா கறியை வந்து ஒரு 4 தடவை கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்னு ஊற வச்சுட்டு தான் இதை ரெடி பண்ணுறோம். இது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, பட்டை மிளகு பொடி பிரியாணிக்கு இந்த மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த பட்டை மிளகு, அதாவது பட்டையும் மிளகு பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அரை கட்டு புதினா, பெரிய கட்டாக இருந்தால் ஒரு கால் கட்டு போதும், சின்ன கட்டாக இருந்தால் ஒரு அரை கட்டு புதினா. கொத்தமல்லி அதுவும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே அளவு தான். புதினா கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா இது பாருங்க, எல்லாம் சேர்த்துட்டு மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சிக்கன் பாருங்கள், நான் நல்லா சிக்கன் வந்து நான் 3 கிலோ அரிசிக்கு 3 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் மிளகாத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நம்ம ஏற்கனவே அதுலேயும் உப்பு சேர்த்திருக்கோம், அதெல்லாம் இதுலேயும் உப்பு சேர்த்திருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கணுங்க ஜாக்கிரதையாக. உப்பு மட்டும் கூட்டிடக்கூடாது, குறைஞ்சிட்டா கூட சாப்பிடலாம், ஆனால் கூட்டிட்டா சாப்பிட முடியாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிக்கனை சேர்த்துட்டு இந்த மசாலா கலந்த சிக்கனை நல்லா ஊற வச்சிங்கன்னா அந்த சிக்கன் வந்து நம்மளுக்கு உடையாமல் வருங்க. அதனால தான் எப்போவுமே நாங்கள் வந்து பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிக்கனை வந்து மசாலா போட்டு ஊற வச்சுருவாங்க. இப்போ நல்லா அந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ இது நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு பக்கம் பெரட்டி நல்லா கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி, இது வந்து 3 கிலோ அரிசிங்க. இந்த படியில் வந்து எனக்கு 7.5 படி வந்துச்சு பாருங்கள். அரை படி 7.5 படி அளந்து எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோ அரிசி. தண்ணி வந்து இதில் 15 படி ஊற்றணுங்க. 7.5 படிக்கு 15 படி. ஏன்னா அரிசி ரொம்ப நேரம் ஊற வைக்க போகிறதில்ல, அதுக்காக. பாருங்கள், இது உடனே நான் தண்ணி வந்து இதில் 15 படி அளந்து எடுத்திருக்கேன். பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இது பல அரிசி, நல்லா பழைய அரிசியாக தான் நாங்கள் வாங்குவோம். அதனால் நான் கரெக்டாக தண்ணி வைக்கிறேன். இல்லை புது அரிசி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ பச்சை மிளகாய் இப்போ சேர்த்திக்கோங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரும்போது பச்சை மிளகாய் சேர்த்தணுங்க. ஒரு 10 பச்சை மிளகாய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்தனோம்னா நம்மளுக்கு பச்சை மிளகாய் வந்து உடையாமல் வரும், அதுக்காக தாங்க. இப்போ நல்லா உப்பு காரம்லாம் பார்த்துட்டு செக் பண்ணணுங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்கள், பச்சை மிளகா உடையாது, பச்சை மிளகா காரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் இறங்காது. நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் சேர்த்திருக்கிற காரம் தான், அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துட்டுருக்கிறதுனால இப்போ அரிசியை நல்லா கழுவி வச்சுருந்தேன். அரிசி கழுவிட்டு பாருங்கள், ரொம்ப நேரம்லாம் நான் ஊற வைக்கலை. இது அடுப்பு பெரிய அடுப்புன்றதுனால குயிக்காக தண்ணியும் கொதி வந்துருச்சு. நல்லா சுத்தமாக தண்ணியை ஒரு தட்டு போட்டு நல்லா வடிச்சிட்டேங்க. அரிசி கழுவுன தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே நான் வந்து சாய்ச்சி விட்டுட்டேன். அந்த பிரியாணி பாத்திரத்தில் அப்படியே சாய்ச்சி விட்டுட்டு நல்லா வலிச்சு விட்டுருங்க அரிசியை. நல்லா ஊறி இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரம் குழஞ்சிடும். அதனால் நான் எப்போவுமே தாளித்த பிறகு தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி தான் அரிசியை நான் கழுவி வைப்பேங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க ஒரு தடவை. பாருங்கள், இப்போ அரிசி சேர்த்த பிறகு எலுமிச்சம்பழம், அதாவது 3 கிலோக்கு உண்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 எலுமிச்சம்பழம், அதாவது சின்ன எலுமிச்சம்பழம்ன்றதுனால ஒரு 4 சேர்த்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 3 போதுங்க. இப்போ எலுமிச்சம்பழம் வந்து நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி விடுங்க. முக்கியமாக அடுப்பு அனல் கரெக்டாக இருக்கணும். அது இல்லாமல் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணுங்க. பக்கத்துலேயே ஒரு ஆள் உக்காந்தே தான் இருக்கணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக பக்குவத்தில் செஞ்சோம்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு நான் அந்த எலுமிச்சம்பழம் நல்லா சாரெலாம் சேர்த்து நல்லா ஒரு 10 செகண்ட் போல் மூடி வச்சுட்டு மறுபடியும் இடையில ஒரு தடவை கிளறி விடுங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மூடி வச்சுருந்து அரிசி வேகட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு அந்த தண்ணி ஓரளவுக்கு வத்துற வரைக்கும் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாங்க. நான் ஃபுட் கலர் சேர்த்தலைங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு அந்த தக்காளியில் நல்லா சிவப்பாக தக்காளி இருந்ததுனால அதில் இருக்கிற கலரே போதுமான அளவாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கலர் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தம் விட போகிறோம்.
இப்போ அடுப்பு எடுத்துடலாம் பாருங்கள். அடுப்பில் இந்த மாதிரி தோசைக்கல் யூஸ் பண்ணாத தோசைக்கல், நான் இரும்பு கல் எடுத்திருக்கேன். இது தோசைலாம் ஊற்றுறது இல்லைங்க. அதை எடுத்துகிட்டு அந்த மாதிரி அடுப்பு மேலே இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சட்டி பிரியாணி சட்டியை மறுபடியும் மேலே வைங்க. எதுக்காக இப்படி செய்கிறோன்னா இப்போ தம் விட போகிறோம். இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு வந்து அடுப்பு அனல் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்மளுக்கு உரைக்கும். அது இல்லாமல் அடி பிடிக்காதுங்க. குயிக்காக அடி பிடிக்காமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து காட்டன் துணிங்க. நான் இந்த பிரியாணிக்கோசரமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாத்திரம் மூடுறதுக்கு நல்லா டபுள் துணியாக காட்டன் துணி தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு ஒரு நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டு அதை தண்ணி வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டு போட்டு மூடிடுங்க. துணி சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வெயிட் வச்சுருங்க. அதாவது நல்லா கனமான பாத்திரம் வந்து வெயிட் வைக்கணும். அதனால் நான் இந்த மாதிரி தண்ணி வெயிட்டாக இருக்கிற ஒரு குடம் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு வெயிட்டான பாத்திரம் வச்சுருக்கேன். இது ஒரு 10-20 நிமிஷம் வந்து தம் விடணுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தம் விட்டு பாருங்கள். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு அனல் வந்து ஸ்லோவில் வச்சுருந்தா இந்தாங்க தம் விட்டோம். குயிக்காக நம்மளுக்கு சட்டன்னு ஈஸியாக ரெடி ஆகிடும். வாங்க ஓப்பன் பண்ணி இப்போ காட்டலாம். பாருங்கள், மெதுவாக அந்த துணி அப்படியே எடுத்து பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதம் பாருங்கள் நல்லா மலர்ந்து வந்திருக்குது. அப்படியே மெதுவாக கிளறி விடுங்க. நம்ம நெய் ஏற்கனவே நிறையா ஊற்றிருக்கோம். ஒரு சிலர் வந்து அப்படி நெய் ஊற்றலைன்னா நீங்கள் கடைசியாக கூட நெய் சேர்த்திக்கலாம். நான் ஏற்கனவே சேர்த்தனால நான் எதையுமே சேர்த்தலைங்க. மெதுவாக அப்படியே பெரட்டி விடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அடியே அதிகமாக பிடிக்காது. லைட்டாக தான் அந்த இது மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றுமே இருக்காது. சாதம் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா, கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்லா வெந்து இருக்குது. உங்களுக்கு டைமிங் பார்த்து தண்ணி இருக்கிறத பார்த்து நீங்கள் தம் விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு 20 நிமிஷம் விட்டேன். அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருந்தேன். அது இல்லாமல் கீழே வந்து இந்த பாத்திரத்தை வச்சுருந்தேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இது பட்டுவாடா பண்ணணும். ரம்ஜானாவே எல்லாத்துக்கும் கொடுத்து தான் நம்ம சாப்பிட முடியும். இருந்தாலும் வீடியோ பர்பஸ்க்காக உங்களுக்கு நான் காட்டணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காட்டுறேங்க. பாயாசம் செஞ்சுருந்தேன், ஆனால் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. வீடியோ குயிக்காக முடிக்கணும், ஏன்னா எல்லாத்துக்கும் கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக எடுத்துட்டோம். தயிர் பச்சடி மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Ramzan Special Biriyani ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.